பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது பங்குனி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கிறது பார்ப்பதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய உபாசன தெய்வமான பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை போற்றி ராசி பலனை பார்க்கலாம் வாங்க. ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசிரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த பங்குனி மாத கிரகங்கள் எப்படி இருக்கின்றன, எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? புதன் வக்ரம் மீனத்தில், மீனத்தில் சுக்கிரனும் வக்ரம். இப்போ ராசிநாதன் வக்ரம் பெறுகிறார் அப்படின்னா இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதக அடிப்படையில் இப்போது நடந்து கொண்டிருக்கும் தசாபுத்தி சரியில்லைன்னு சொன்னால் ஒரு பின்னடைவை சந்திக்கலாம். இருந்த போதிலும் சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பதால் ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ராசியில் குரு பகவான் இருக்கார். ஒரு அமக்கலமான ஒரு நிலை, எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை, கௌரவம், புகழ், அந்தஸ்து கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ரெண்டாம் இடத்து அதிபதியும் புதன் பதினொன்றில் இருக்கிறார், ஆனால் வக்ரம் பெறுகிறார். இப்போ குரு பெய சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போது உங்களை பொறுத்த வரலையும் குடும்பத்தில் பண வரவு தேவைக்கு கிடைக்க யார் கிடைக்கும். ஆனாலும் சில நேரங்களில் எதிர்பார்ப்புகள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கும்போது காசு பணம் வருவதில் காலதாமதம் ஆகலாம், புதன் வக்ரமாக இருப்பதால். அதே நேரத்தில் ரெண்டு குடையவன் வக்ரமாக இருக்கிறதால கொஞ்சம் பேசுவதில் பார்த்து பேசுங்க. ஆனால் வக்ர நிவர்த்தி பதினாறாம் தேதி அடைஞ்சிடறார் புதன். பதினாறுக்கு பிறகு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடறார். இருந்த போதிலும் குடும்பத்தில் கொஞ்சம் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். ஏன்னா செவ்வாய் உட்காந்துருக்காரு உங்களுக்கு. அப்போது நீங்கள் வழக்கத்துக்கு மாறாக கொஞ்சம் ஸ்பீடாக பேசுவீங்க, கொஞ்சம் ஆர்ஷாக பேசுவீங்க. அப்படி இருக்கும் பொழுது கொஞ்சம் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். பிரிவினை பிரிவினை வராது, பிரச்சனைகள் வரும். எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏழுக்குடைய செவ்வாய் ரெண்டில் இருக்கிறார். அதுக்கப்புறம் பங்குனி இருபத்தி நாலாம் தேதி நீச்சம் அடைகிறார். ஏழாம் இடத்து அதிபதி நீச்சம் பெறுகிறார், நீச்ச பங்கம் பெறவில்லை.
ஆதலால் வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். இல்லை அவங்களும் வேலை பார்க்குற இடத்துல ஏதாவது ஒரு பின்னடைவை சந்திக்கலாம். இருந்த போதிலும் குரு ராசியில் இருந்து அஞ்சு ஏழு ஒன்பது ஆகிய இடங்களை பார்வையிடுவதால் ஜென்ம குரு அப்படின்னா பிரச்சனையை கொடுக்கும். எந்த ஒரு இதுலேயும் ராமரே வனவாசம் போனார் ஜென்மத்தில் குரு இருக்கும் பொழுது தான். பட் இருந்தாலும் கடந்த மே மாதத்துலேருந்து இருக்கிறதால இது வந்து க்ளோசிங் ஸ்டேஜ். இது வந்து அடுத்த மாதம் குரு பெயர்ச்சி நடக்கிறதுக்கு இருக்குது. அதனால் ஒன்றும் இப்போதைக்கு ஸ்தான பலத்தால் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. ஏற்கனவே அதெல்லாம் கொடுத்து முடிச்சிட்டார். இப்போ குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னும் பொழுது அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. பிள்ளைகளுடைய வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும். உயர்கல்வி மிக அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லணும். கேதுவை குரு பார்க்கிறார், ஞானகாரகன் என்று சொல்லலாம். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business போன்றவை இது மாதிரி பண்ணக்கூடியவர்களுக்கு சந்தோஷமான ஒரு மாதம் வந்து பங்குனி மாதம். நல்லா ஜாலியாக சம்பாதிக்கலாம் நீங்கள் ரேஸு சீட்டாட்டம் இதெல்லாம். இருந்த போதிலும் உங்களுக்கு கோயில் குளங்களுக்கு ஒரு சிலர் போவீங்க. வயசானவங்க இருந்தீங்கன்னா ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். ஏழாம் இடத்தை செவ்வாய் ப வீட்டை குரு பார்க்கிறார். ஆனால் செவ்வாய் நீச்சமாக இருக்கிறார். இருந்த போதிலும் திருமணம் தாமதமின்றி திருமணம் நடக்க வாய்ப்புகளுக்கு பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிலை. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் ஒற்றுமையாக செயலாற்றக்கூடிய ஒரு நிலை. டோட்டல் சமூகமே உங்களுக்கு ஆதரவாக இயங்கக்கூடிய ஒரு தருணம் என்று சொன்னால் மிகையாகாது. அடுத்தது ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். பாக்கியஸ்தானத்தை குரு பார்த்தா அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றும் இல்லைங்க. பாக்கியத்தில் தடைகள் எதுவும் இருக்காது. என்னென்ன நினைக்கிறீங்களோ இதெல்லாம் வந்து சேரணும்னு விதி இருந்தால் அதெல்லாம் வந்து சேரும், நல்லது நடக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். அதாவது தான தர்மங்கள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்கிறார். சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தி ஆகும். மற்றபடி ஒன்பது குடையவன் பத்தில் ஆட்சி நிலையில் இருப்பதால் ஒரு ஸ்திரமான ஒரு நிலை ஏற்படும் தொழிலில் உத்தியோகத்தில் அப்படின்னு சொல்லலாம்.
உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். சிறப்பாக வேலை பார்ப்பீங்க. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, ச இடமாற்றம், தேவையான டிரான்ஸ்ஃபர் இதெல்லாம் கிடைக்குமா? கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வேலைக்காக முயற்சி பண்ணுவாங்க. வேலை முயற்சி பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு வழக்கத்தை விட மாறாக இந்த மாதம் பங்குனி மாதம் இந்த ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு தொழில் மிக சிறப்பாக உன்னதமாக செல்லும். வாடிக்கையாளர்களை கவர்ந்து நல்ல ஒரு வியாபாரத்தை நிறைய பண்ணி நீங்கள் நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய நிலை. மற்றபடி இரும்பு இல்லாத உபகரணம் இல்லை. அதாவது சின்ன லேத் ஃபேக்ட்ரியிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள், பெட்ரோலியம் ப்ராடக்ட், நிலக்கரி சுரங்கம் போன்றவற்றில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு கூட பார்த்திங்கன்னா உன்னதமான ஒரு நேரம். நல்ல தொழிலாளர்கள் நல்ல சம்பாத்தியத்தை பெறுவார்கள். பதினோராம் இடத்தில் நான்கு கிரகங்கள் இருக்கின்றன. குரு பரிவர்த்தனை யோகத்துக்கு போகிறார். அப்போது அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இல்லை நல்ல ஒரு கௌரவ புகழ் அந்தஸ்து கிடைக்கும். அரசியல்வாதிகள் மேலிடத்தில் செல்வாக்கினை பெறுவார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களுடைய தந்தைக்கு யோக பாக்கியங்கள் கிடைக்கும். சமூகத்தில் பேரு புகழ் உயரப்போகிறது. பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறையில் இருக்கும் அன்பர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், ஜோதிடர்கள், அத்துணை அன்பர்களுக்கும் அற்புதமான காலகட்டம். சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீங்க, நல்ல சம்பாத்தியம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் இந்த சனி பகவான் பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் ஒரு சிலருக்கு அசுப செலவும் இருக்கும், சுப செலவும் சேர்ந்து வரும். அசுப செலவு என்பது மருத்துவ செலவு. மற்றபடி மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. நாலாம் வீட்டை சனி பார்ப்பதால் அப்டாமன் என்று சொல்லக்கூடிய அடி வயிற்றில் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அந்த பெண்களுக்கு மாதவிடாய் போன்ற பிரச்சனைகள், யூட்ரஸ் ப்ராப்ளம் வரைக்கும் கூட வரும். It is curable. ஆனால் டாக்டரை போய் பார்க்கணும். தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு எதிர்ப்பாக இருப்பார்கள். மற்றபடி வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும், எச்சரிக்கையாக இருங்க. உங்கள் தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். மற்றபடி இந்த ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு ஏழாம் தேதி எட்டாம் தேதி சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிட்டீங்கன்னா சூதனமாக நடந்துப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகுங்க. மற்றபடி இந்த ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு தொழிலில் ஜெயிக்க போகிறீங்க, உத்தியோகத்தில் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, பண வரவு பொருள் வரவு அதிகமாக இருக்க போகுது. இருந்த போதிலும் வண்டி வாகனங்கள் செலவு வைக்கக்கூடிய ஒரு தருணமாகத்தான் இது அமைகிறது. எச்சரிக்கையோடு இருங்கள். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.